மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் நேற்றைய தினத்திலிருந்து இருபத்தொம்போது மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் வந்து அறிவிக்க போகிறாங்க. எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை அழித்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறதுனா லிஸ்ட்டில் வந்து ஒரு இருபத்தொம்போது மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆகிருக்கு. அதில் இருபத்தொம்போது மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், விருதுநகர், அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, தருமபுரியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி திண்டுக்கல், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை ஆகிய இருபத்தொம்போது மாவட்டங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நேற்றைய தினத்திலிருந்து இப்போ வரைக்கும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கிறது. ஸோ இப்போ கொஞ்சம் மிதமான மழை எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கும் இன்று அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சென்னை இருக்குது, செங்கல்பட்டு, திருவள்ளூர், அரியலூர், கோவை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகை, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சை, தேனி, நெல்லை, திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர். ஸோ இந்தந்த மாவட்டத்தில் இன்றைக்கி தொடர் கனமழை வெளுத்து வாங்க போகிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ ரெயின் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இந்த இருபத்தொம்போது மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் சில நிமிடங்களில் இந்த இருபத்தொம்போது மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணக்கூடிய கொஷின் பேப்பர்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின் ரெயின் ஹாலிடே அப்டேட்லாம் தொடர்ந்து வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.